சொல்லுங்க.
எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு.
என்னங்க நான் பாட்டுக்கு என்னமோ பேச.
Good night.
ஐயோ, இது நம்ம கதாசிரியரோட ஜிப்பா வச்சே, இது எப்படி இங்க வந்தது? கொடுத்துட்டு வந்துடலாம். உள்ள வரலாமா?
ஹலோ, வாங்க.
காய போட்டிருந்த துணிங்களோட உங்க ஜிப்பாவையும் நான் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டேன். இந்தாங்க.
Thanks. நான் தான் உங்க கொடியில காய போட்டேன், மன்னிச்சுங்க.
இதுக்கு எதுக்கு மன்னிப்பு? நான் தான் உங்க ஜிப்பாவை தப்பா எடுத்துட்டு போயிட்டேன். நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
எப்படியோ ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டோம்ல, சரி விடுங்க.
எப்பவும் சமையல் நீங்க தானா?
எப்பவும் இல்ல, இன்னைக்கு கிடைச்ச மாதிரி அதிகமா என்னைக்காவது காசு கிடைச்சா சமைப்பேன்.
என்ன சமையல்?
பெருசா என்னங்க சமைக்க போறேன்? சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் ரசம், அப்பளம், ஆம்லேட், அவ்வளோதாங்க.
ஐயோ, சொல்லும் போது நாக்குல எச்சி ஊறுது. நான் கூட இவ்வளவு சமைச்சது இல்ல தெரியுமா?
கிண்டல் பண்ணாதீங்க.
உண்மையதான் சொல்றேன்.
இன்னைக்கு இங்க சாப்பிட்றீங்களா?
ஏன் நாளைக்கு நான் பேங்க்கு போக வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
ஹலோ, நான் நல்லா சமைப்பேங்க.
சரி, அப்படின்னா இன்னைக்கு நீங்க உங்க சமையல சாப்பிடுங்க. நாளை காலைல உங்களுக்கு எதுவும் ஆகாம இருந்தா அப்ப நான் நம்புறேன். ம்,
இதுக்கப்புறம் உங்களை சும்மா விட மாட்டேன். நீங்க சாப்பிட்டு தான் போறீங்க.
இத பாருங்க, இப்படி நீங்க பயமுறுத்துறீங்க, அப்புறம் நான் உங்க ரூமுக்கு வர மாட்டேன்.
இப்ப நீங்க தான் பயமுறுத்துறீங்க. அட்லீஸ்ட் இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணியாவது பாருங்க.
ஐயோ, உங்க ரூமுக்கு வந்ததுக்கு எனக்கு தண்டனை கொடுக்காம அனுப்ப மாட்டீங்க போல இருக்கே. சொன்னா கேளுங்க சார், வேண்டாம்.
டேஸ்ட் பண்ணுங்க.
ஐயோ, சரி கொடுங்க. ஐயோ, ரொம்ப சூப்பரா இருக்கு
என்னமோ என் சமையலை பத்தி கிண்டல்லாம் பண்ணீங்க,
சார். சார் தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. ம்,
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா மன்னிப்பு கேட்கறதுக்கு?
பேசாம நீங்க ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலா ஆரம்பிக்கலாம். கதை எழுதி சம்பாதிக்கிறத விட ஹோட்டல் வச்சு ஈஸியா சம்பாதிச்சிடலாம். உங்க கதையை படிச்சு மக்கள் புரியாம அலையறதை விட ஹோட்டல் தொழில் எவ்வளவோ நல்லது. நான் வேணா நீங்க ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு எங்க பேங்க்ல லோன் அரேஞ்ச் பண்ணி தரட்டுமா?
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. என்னோட எழுத்து இந்த சமையலும் ஒண்ணா? எழுத்தை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும்? அது ஒரு தவங்க. அத போய் கேவலமா? அந்த தவத்தோட வலியும் வலிமையை கொஞ்சமா தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
எதுங்க விளையாட்டு? எழுத்து உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா? நான் ஒன்னும் பொழைக்க வழி இல்லாம இந்த Chennai க்கு வரல.
ஐயோ, நான் சொன்னது உங்க மனசை இந்த அளவுக்கு புண்படுத்துன்னு நான் நினைக்கவே இல்லை. தப்பு ஏன் மேலன்னா என்ன மன்னிச்சிருங்க.
தப்பு உங்க மேலதான். உங்களுக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லையா? தமிழ் இலக்கியம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா வார பத்திரிக்கை படிச்சு தெரியுற உங்களுக்கு எல்லாம் என்ன தெரிய போகுது அதோட புனித தன்மை? ஹோட்டல் வச்சு நடத்தணுமா ஹோட்டல்? ஏன் முன்னாடி நிக்காதீங்க தயவு செய்து. வர்ற கோவத்துக்கு ஏதாவது பண்ணி தொலைக்க போறேன். இதுகிட்டெல்லாம் போய் பழகணும் பாரு. என்ன சொல்லும்?
ஹாய் கதிர்,
ஏய் ஹாய் மகேஷ், வா வா வா, உட்கார் உட்கார்.
அப்புறம் எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஹேய், பெரிய பிசினஸ் மேக்னட் நீ. உனக்கு என்னெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி டைம் கிடைச்சது?
இப்பெல்லாம் நான் எதுவும் மிஸ் பண்றது இல்லடா. பணம் பணம்னு ஓடினேன், நிறைய பணம் கிடைச்சது. ஆனா வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்.
ஏய் என்னாச்சுடா?
என்னென்னமோ ஆயிடுச்சு.
Can I have a smoke here?
சாரிடா மகேஷ், இங்க நான் யாரையுமே ஸ்மோக் பண்ண விடுறதில்ல. கோச்சிக்காத.
It's okay, no problem.
சரி சொல்லு, உனக்கு என்ன ஆச்சு?
எதை கேட்குற?
அதான் வாழ்க்கையை தொலைச்சிட்டா அது இதுன்னு சொன்னியே, என்னாச்சு?
ஓ அதுவா, எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் டைவோர்ஸ் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற? எப்போ?
Nearly two months.
My God.
உங்ககிட்ட ஒன்று சொல்லவா? ஒரு மனுஷனோட பெட்டர் ஹாஃப் ஒய்ஃப் தான். அவ இல்லைன்னா அவன் லைஃப் அவ்வளவுதான். அவனோட மேக்சிமம் ஃபீலிங்ஸையும் டென்ஷனையும் தாங்கிக்கிற ஒரு சுமை தாங்கினா அது ஒய்ஃப் தான். அது அவ நம்ம கூட இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது, இல்லாத போதுதான் நிச்சயமா உடம்பு சுகத்துக்காக மட்டுமே ஒய்ஃப் கிடையாதுன்னு ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டானா அவன் லைஃப் ரொம்ப அழகா இருக்கும். நம்மள மாதிரி, சாரி என்ன மாதிரி அவங்களோட இன்னர் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம பணம் பணம்னு அலைஞ்சு மனைவின்ற அற்புதமான தேவதைய நம்ம புரிஞ்சுக்காமே போயிடுறோம்.
ம் ஷியோர்.
நான் சொல்றது உனக்கு கேலியா கூட இருக்கலாம், ஆனா நான் அனுபவிச்சு சொல்றேன். கதிர், உனக்கும் உன் மனைவிக்கும் ஏதாவது சண்டை வந்திருக்கா? நீ ரொம்ப சாஃப்ட், நீ இது வரைக்கும் சண்டை போட்டிருக்கவே மாட்ட. ஆனா எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் டெய்லி சண்டை நடக்கும். நைட் ஒரு மணி ரெண்டு மணின்னு வீட்டுக்கு வருவேன். எனக்காக அவ தூங்காம காத்துட்டு இருப்பா. நான் போய் தூங்கிடுவேன். காலையில இருந்ததும் பிசினஸ் பிசினஸ்னு அப்படியே போயிடுவேன். அவ என்கிட்ட கோர்ட்ல என்ன கேட்டா தெரியுமா? என் கூட ஏன் பேச மாட்டீங்கன்னு கேட்டா. அப்போ எனக்கு தெரியல, ஆனா இப்போ உணர்றேன். எனக்காக மட்டும் இருந்த ஒரு ஆத்மாவை ஒரு வார்த்தை கூட பேசாம உதாசீனப்படுத்தினது அது எவ்வளவு பெரிய தப்பு. என்னோட தப்புக்கு நானே இப்ப பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கேன். நம்ம நண்பர்களை யாரையும் நான் இப்ப மிஸ் பண்றதே இல்லை. தேடி போய் பார்த்து பேசிட்டு இருக்கேன். அவங்களுக்கு என்னால முடிஞ்ச ஒரு அட்வைஸை நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது என்னன்னு தெரியுமா? தயவு செய்து யாரும் அவங்க ஒய்ஃபை உதாசீனப்படுத்திடாதீங்கன்னு, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்கன்னு. ஏன் இப்படி பண்ணேன்னு சாஃப்டா கேட்டாலே போதும், அதுல அவங்க உருகி தப்பு நம்ம மேல இருந்தாலும் இனி அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. பேசிட்டா எல்லாம் சரியா போயிடும். ஆனா நாம தான் ஆம்பளைங்கிற ஈகோல பேசுறதே இல்லை. தயவு செய்து என்ன பிரச்சனை இருந்தாலும் வைஃப் கிட்ட பேசுரு. ஐ மீன் பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னான்னு சொல்ல வந்தேன்.
Excuse me, hello. ம், எப்போ? சரி, இதோ வரேன் வரேன்பா. கதிர், எங்க அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காரு.
ஓ,
நான் கிளம்புறேன். நாளைக்கு வந்து உன்னை மீட் பண்றேன். இன்னும் நிறைய உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு.
கண்டிப்பா கட்டாயம் வரணும்.
நிச்சயமா.
Okay, bye. சாரிடாமா, நான் உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிரு அகல்யா. நான் இப்பவே நேர்ல வந்து உன்கிட்ட சாரி கேட்கிறேன்.
அடே வாங்க சம்பந்தி, வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க
வணக்கம்
வாங்க, உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன உங்களை பாக்குறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. அடிக்கடி இப்படி வந்து போயிட்டு இருக்கலாம்ல.
எனக்கும் வரணும்னு ஆசையா தான் இருக்கு. நேரம் எங்க கிடைக்குது?
ஏன்?
பேரனை ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு வரதுக்கே சரியா இருக்குது.
சரி, சனி ஞாயிறுலாம் வரலாம்ல. ஹாலிடேஸ்ல கூட பள்ளிக்கூடம் இருக்கு.
ஏன் அந்த கேள்வியை நான் கேட்கலாம் இல்லையா? நீங்க நம்ம வீட்டுக்கு வரலாம் இல்லையா? உங்க ஆபீஸ் தானே, லீவ் போட்டு வரலாம் இல்ல?
நல்லா மடக்குறீங்க ராஜி. அவங்களுக்கு காஃபி எடுத்துட்டோமா?
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். நமக்குள்ள என்ன இருக்கு?
அட வந்தவங்கள உபச்சரிக்கிறது தானே முறை.
அதெல்லாம் இருக்கட்டும். அகல்யா எங்க?
ரூம்ல இருக்கா, வாங்க
பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, அப்புறம் லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வழக்கம் போல தான். வீடு, பேரனுக்கு ஸ்கூலு, பார்க்கு, அது இதுன்னு போயிட்டு இருக்கு. அப்புறம் அப்படியே அகல்யாவை வீட்டுக்கு கூட்டு போலான்னு வந்தோம்.
அம்மா எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
அப்பா வந்திருக்காரா?
கீழே உட்காந்து பேசிட்டு இருக்காரு.
உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்காங்க.
போ, போய் உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு.
இல்லம்மா, அவர் வந்துடட்டும், ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாம்.
அவன் என்ன சொல்ல போறான்? நீ எல்லாத்தையும் எடுத்து வை. அவங்க ரெண்டு மூணு தடவை உன்னை கூட்டிட்டு போக வந்தாங்க. நம்ம வீட்டு பிரச்சனையால உன்னை அனுப்ப முடியல. பிரச்சனை எப்பவும் இருக்கத்தான் செய்யும். இன்னைக்காவது கிளம்புமா?
ஏய், அதான் உன் அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, போய் எடுத்து வை.
சரிம்மா, அட்லீஸ்ட் அவர் வந்துடட்டுமே, சொல்லிட்டாவது போலாம்.
சரி, நீ முதல்ல எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணு. அவர் வந்த உடனே சொல்லிட்டு போலாமே.
நீங்க ரெடி ஆகி கீழே வாங்க.
சரி, போடா கண்ணு. உன்னை கூட்டிட்டு போகிறதுக்காக ஆசையா வந்திருக்கோம். நீ என்னடா அண்ணா? சரி சரி, சீக்கிரமா எடுத்து பேக் பண்ணு.
ஏண்டி Ahalya, போன் பண்ணும்போதே நான் உன்னை கூட்டிட்டு போக வரப்போறேன்னு சொன்னேன்ல, நீ ஏன் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு வச்சிருக்கலாம்ல?
காலையில இருந்து நான் அவர்கிட்ட பேசவே இல்ல.
ஏன், உனக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவர் ரொம்ப பிஸின்னு சொல்ல வந்தேன்.
என்னதான் பிசினஸ் டென்ஷன் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டிகிட்ட பேசுறது கூடவா நேரம் இருக்காது?
அவர் ஏதோ ஆபீஸ் டென்ஷன்ல இருக்காருமா, விடுறியா?
நல்ல பொண்ணுமா நீ, ஒரு வார்த்தை கேட்டு வைக்கிறத விட்டுப்ட்டு.
மா புரியாம பேசாத. காலையில செல்லுல ஏதோ டென்ஷனா பேசினாரு, அதே டென்ஷன்ல கிளம்பி போயிட்டாரு. அவர் என்கிட்ட பேசாம போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு எதுக்குடி இவ்வளவு கோச்சுக்கிற?
கோவம்லாம் ஒண்ணும் இல்ல.
அதுக்கு இல்லடி செல்லம், உன்னை ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி கூட்டிட்டு போலான்னு வந்த போது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிரச்சனை என்னால முடியாம போயிடுச்சு. ஏதோ வாயும் வயிறுமா இருக்கியே, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சு போடலாமேன்னு ஒரு ஆசைப்பட்டு கூட்டிட்டு போறேன். நீயும் அங்க வந்து ஒரு வாரமோ பத்து நாளோ இருந்தீன்னா நம்ம வீட்டுல எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. அத சொன்னா.
ஐயோ, நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, ஆனா அவர்கிட்ட சொல்லாம போறதுக்கு எனக்கு மனசு வரல. அதான் அவர் வரட்டும்னு சொல்றேன்.
ஐயோ, அசடு மாதிரி பேசுறியே. இப்ப மட்டும் நான் என்ன சொல்றேன், நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோ. மாப்பிள்ள வந்த உடனே அவர்கிட்ட சொல்லிட்டே போலாம். ஓகேவா?
Ahalya, அம்மாவை கூட்டு சீக்கிரம் வாமா.
இதோ வந்துட்டேன்.
ம்,
அப்புறம் சமந்தி அடிக்கடி வாங்க, எனக்கும் பேசிக்கிறதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப போர் அடிக்குது இல்லை.
மா, கண்டிப்பா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் போகணுமா?
எனக்கு வரணும்னு ஆசைதான் சம்பந்தி, என்னை விட்டு என் பேர இருக்க மாட்டேங்கிறா, என்ன பண்றது சொல்லுங்க.
சரி, மாப்பிள்ள வந்த உடனே சொல்லிட்டு போயிடலாம். நீ அப்பா கிட்ட சொல்லிடு.
ஆ சரி சம்பந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன ராஜி, அவங்களெல்லாம் டிஃபன் காஃபி கொடுக்குறேன்னு
ஓ, கீழே வந்த பிறகு குடுக்கலாம்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம்,
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
டிஃபன் வேண்டாம்னா காஃபியாவது சாப்பிடலாமே. இருங்க,
மாமா அப்பாட்ட சொல்லுமா.
ஆ, இரு இரு சொல்லலாம்.
அடிக்கடி நேரில் தான் வரமாட்டேங்கிறீங்க, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது என்கிட்ட பேசலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா, இனிமே நான் போன் பண்றேன்.
என்னங்க,
என்னம்மா?
Ahalya மாப்பிள்ள வந்த உடனே அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலான்னு சொல்ற.
என்னம்மா Ahalya, கதிர் ஆஃபீஸில் வேலையை முடிச்சுட்டு எப்போ வர்றது? நீ அவங்ககிட்ட கேட்டுட்டு எப்போ போகிறது?
இல்ல மாமா, நேத்தே இன்னைக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்னு சொன்னாரு.
சரி அப்படி ஆகட்டுமா, அவர் வந்த பிறகு சொல்லிட்டு போலாம்.
ம்,
அப்போ நைட்டு இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிவிடு.
ஆ சரி மாமா.
ஏன் Ahalya?
ஆ வேண்டாம் வேண்டாம், இப்ப சாப்பிட்டது நைட்டுக்கு சேர்த்துதான்.
ஏன்?
இந்தாங்க.
என்னம்மா ராஜி, Ahalya கதிர் வந்ததும் அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் புறப்படுவாங்கிறா. அவனுக்கு அதான் எல்லாரும் வெயிட்டிங்.
அவன் என்னைக்கு சீக்கிரம் வந்திருக்கான்?
நானும் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ கேட்க மாட்டேங்கிறாள.
இல்ல மாமா, நான் அவர்கிட்ட சொல்லிட்டே போறேன்.
நான் சொல்லிடுறேம்மா, அதுக்காக இவங்க எல்லாரையும் வெயிட் பண்ண வைக்கிறது நல்லாவா இருக்கு?
இதுல என்ன இருக்கு, எங்களுக்கு ஒன்னும் சிரமம் இல்ல.
அப்போ ஒன்று செய்ய, பேசாம நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நீ புறப்படு.
ஆமா Ahalya, அதுவும் நல்ல ஐடியா தான்.
வந்துட்டாரு, வந்தாச்சு.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க.
என்னடா கதிர் இவ்வளவு லேட் பண்ணிட்ட? உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் Ahalya உனக்கு ஃபோன் பண்ண பார்த்தா அதுக்குள்ள நீ வந்துட்ட.
மாப்ள, Ahalya உங்ககிட்ட சொல்லிக்காம இங்க இருந்து கிளம்ப மாட்டேங்கிறா.
டயர்டா வந்திருப்பீங்க, காஃபி கொண்டு வரவா?
Ahalya எல்லாம் ராஜி பாத்துக்கோமா, நீ போயிட்டு வா.